ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல கடந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய ரம்யா ஜோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னர் மற்றும் ரன்னராக யார் வருவாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சீசனோட டாப் 5 போட்டியாளர்கள் யார் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னர் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ரன்னராக யார் வருவாங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரம்யா ஜோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ இந்த வாரம் எந்த இரண்டு போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றதுக்கான வீடியோ நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, ரீசெண்டா ரம்யா ஜோ இவங்க கானா வினோத், கமருதீன், சபரே, கனி மற்றும் திவ்யா கணேஷ் இந்த 5 போட்டியாளர்கள் தான் ஃபினாலைக்கு போவாங்க அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த 5 போட்டியாளர்கள்ல இரண்டாவது இடத்தை பிடித்த ரன்னராக திவ்யா கணேஷ் இவங்க வருவாங்க அப்படின்னு ரம்யா ஜோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேற யாரு தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் மக்களின் ஆதரவை வைத்து பார்க்கும் பொழுது கானா வினோத் இவங்க தான் டைட்டில் வின்னராக வருவது உறுதியாக இருக்குது அப்படின்னு ரம்யா ஜோ இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டைட்டில் வின்னராக கானா வினோத்தும் இரண்டாவது இடத்தை பிடித்து ரன்னராக திவ்யா கணேஷ் இவங்களும் வருவதாக ரம்யா ஜோ சொல்லியிருக்கிறாங்க. இந்த டாப் 5 பிளேஸ்ல பார்வதி இவங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா இல்ல. இது ரம்யா ஜோவோட கருத்து மட்டும்தான். எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக டைட்டில் வின்னராக கானா வினோத் இவங்க தான் வருவாங்க அப்படின்றது. ஸோ இரண்டாவது இடம் தான் யாரு பிடிப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு போட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இரண்டாவது இடத்தை யாரு பிடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் ரம்யா ஜோ இவங்க சொன்னதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.